சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழித்தது. இந்த தாக்குதலின் போது Pakistan ஐச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. அந்த பயங்கரவாதிகளில் ஒருவரான காசின் இறுதி சடங்கு சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட Hafis Abdul Rauf தலைமையில் அரசு பள்ளியில் நடைபெற்றதாக தகவல் வெளியாகியது. மேலும் அவரது இறுதி சடங்கில் காசுக்கு Pakistan ராணுவம் மரியாதை செலுத்தியது. இறுதி சடங்கில் Pakistan இன் ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்ட புகைப்படங்கள் வெளியாகியிருந்தன. அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய காட்சிகள் இணையத்தில் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தன. இது குறித்த படங்களை எடுத்துக்காட்டி இந்திய அரசும் கடுமையாக விமர்சித்திருந்தது. மேலும் உலகிற்கு Pakistan இன் பயங்கரவாதம் குறித்து தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பயங்கரவாதியின் இறுதி சடங்கில் அரசு அதிகாரிகளும் இதர நபர்களும் கலந்து கொண்டது குறித்து Pakistan தற்போது பதிலளித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய Pakistan இன் D A G I S P R O lieutenant general Ahmed Sharif Chaudhry, இந்திய விமானப்படை தாக்குதலில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் இறுதி சடங்கிற்கு தலைமை தாங்கிய அமெரிக்காவில் உலகளாவிய பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட Hafis Abdul Rauf ஒரு சாதாரண குடிமகனே ஆவார். அந்த படத்தில் உள்ள நபர் பயங்கரவாதி அல்ல, அவர் ஒரு மத தலைவர் என தெரிவித்துள்ளார். இது மீண்டும் ஒரு முறை Pakistan இன் பயங்கரவாத ஆதரவு மற்றும் ஊக்குவிக்கும் நிலைப்பாட்டை அம்பலப்படுத்தியுள்ளது.